எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.
ஆனி மாசத்துல என்னடா மழை வரும் வெள்ளம் வரும்ன்றாங்களேன்னு நினைப்பீங்க. அதெல்லாம் வரும், அதெல்லாம் கேட்காது. ஃபோர்காஸ்டிங் எல்லாம் தப்பாயிடும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல,
என்னன்னே தெரியாது. விமான விபத்து தான் காட்டுது.
Master plan.
ஆனி மாசம் ரொம்ப துயரமான விபத்துகள் காட்டுது.
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும்?
உங்களோட சிஎம் பிஎம்கே எங்க போய் ஓட்டு கேட்கணும், எங்க வேட்டு வைக்கணும், எங்க பிரச்சனை பண்ணணும், எங்க பிரச்சாரம் பண்ணணும், எங்க பணம் கொடுக்கணும், எங்க பணம் வாங்கணும், எங்க ஷால் போத்தணும், எங்க பால் ஊத்தணும், எங்க பேனர் அடிக்கணும், எங்க ஓனர் அடிக்கணும்னு சொல்றது நாங்க.
அதே போல பள்ளி குழந்தைங்கள் ஸ்கூலுக்கு கொண்டு போறச்ச, இந்த கப்பல்ல கொண்டு போறச்ச, படகுல கொண்டு போறச்ச, பஸ்ஸில் கொண்டு போறக்கூடிய, ட்ரெயின்ல கொண்டு போற பள்ளிக்கூட மாணவர்கள் விஷயத்துல அந்த ஆசிரியர்கள்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும்.
என்ன சொல்றீங்க,
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
டூர் எல்லாம் தேவையில்லாத டூர்லாம் இந்த ஆனி மாசத்துல அவாய்ட் பண்ணணுமா. சிலது ஏற்கனவே போஸ்ட்பான் நீங்கள் பண்ணியிருப்பீங்க பிளானிங்கு. ஆனாலும் இருந்தாலும் ஒரு ஆசிரியருக்கு பதில் 2 ஆசிரியர் 3 ஆசிரியர்லாம் கூட போகணும்.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம். ஏன் மேலையா?
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஒரு மாடு ஒரு மனுஷன் ரெண்டு பேருமே ஆபத்துல மாட்டிருக்காங்க. நீ யாரை காப்பாத்துவ?
மனுஷனை தானே காப்பாத்தணும்.
மாடு தான் காப்பாத்தணும். ஏன்னா
போறோம் முடிஞ்சிருச்சா?
தமிழகத்தில் 2026 கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி பாஜக தலைவர்கள் சொல்றாங்க. ஆனா அதிமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே கிடையாது. அதிமுக
ஏன்னா ஒரு ஒரு நாய் குலைக்கிறதுக்கு நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா ஒரு நைட்ல பாத்தீங்கன்னா தெருவில் இருக்கிற 100 நாய் ஒவ்வொன்று குலைக்கும். அப்ப எந்த நாய்க்கு பதில் சொல்லுவீங்க?
நான் ஏதாச்சும் பேசினா தேவையில்லாம் பஞ்சாயத்து வேண்டாம்.
பையன் பயந்துட்டான்.
அண்ணா, நான் வந்து இந்த கூட்டணி ஆட்சி கீட்டணி ஆட்சியில எல்லாம் பாஜக ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறேன் நான்.
தட்டிடலாமா தட்டிடலாமா?
அவர் கலெக்டரா ஏதோ கக்கூசு கதவு மாதிரி தட்டிடலாமா தட்டிடலாமான்றீங்க.
ஆனா இன்னைக்கு நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. முடிவுக்கு தொண்டனாக நாங்கள் கட்டுப்படுகின்றோம்.
இப்ப எதுக்கு வான்கோழி முட்டை போடுற மாதிரி வாய வச்சு நிறுகிற? Relax moms.
அது எங்களுடைய தலைவர் நைனா அண்ணா இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் சொல்லுவாங்கன்னா இதுக்குள்ள நான் போக விரும்பல. எனக்கு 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 தனிப்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும் என்னுடைய இதயத்துக்குள்ள இருக்கட்டும். வேற வரும்போது பேசுவாங்க.
ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
அண்ணா, இதுக்கு பதில் சொல்ற சரியான தலைவர் வரும்போது அவங்ககிட்ட கேளுங்க.
ஆட தெரியாத சிலுக்கு கால்ல சுளுக்கு.
கூட்டணி வேண்டாம் என்ற நிலைப்பாட்டில் இருந்த அண்ணாமலை தற்போது வரைக்கும் மாறல அப்படின்ற ஒரு இருக்கு. ஏன்னா அமித்ஷா பங்கேற்ற மேடையில கூட நீங்க அதிமுக தலைவர்கள் குறித்து பேசல. அதே போன்று கோவையில் நடைபெற்ற இளையராஜா கூட்ட நிகழ்ச்சியில ஸ்டாலின் ஐயான்னு சொன்னவர் அதிமுக தலைவர்கள் குறித்து எந்த விதமான கருத்தும் பேசல.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
அண்ணா, நான் பிஜேபியினுடைய தொண்டனா, உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த கட்சி வளர்ச்சிக்காக மட்டும்தான் நான் இருப்பேன். மற்ற கட்சி வளர்ச்சி
என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம் இல்லடா.
அதே நேரத்தில் கட்சி ஒரு முடிவெடுக்கும் பொழுது ஒரு தொண்டனாக நான் கட்டுப்படுறேங்கண்ணா. எங்களுடைய தலைவர்கள் ஒரு முடிவெடுக்கிறாங்க, தொண்டனாக கட்டுப்படுறேன்.
சரி சரி, நான் உனக்கு வேலை போட்டு தரேன். உனக்கு மாடு மேய்க்க தெரியுமா?
சில இடத்துல எங்கே வாயை மூடிக்கொண்டிருக்க வேண்டுமோ அங்கே வாயை மூடிக்கொண்டிருக்கின்றேன், எங்கே பேச வேண்டுமோ அங்கே பேசுறேன்.
ஒரு பார்ட்டியை முழுசா டேக் ஓவர் பண்ணிட்டு அந்த பார்ட்டியில வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறதுல ஆரம்பிச்சு என்ன வாக்குறுதி கொடுக்கணும், எங்க பேசணும், எங்க பேசக்கூடாது, எங்க கை அசைக்கணும், எங்க கட்டி பிடிக்கணும், எது ட்விட்டர்ல போடணும், எது ஃபேஸ்புக்ல போடணும், எது எப்போ ட்ரெண்ட் பண்ணணும், என்ன கலர் ட்ரெஸ் போடணும், என்ன மாதிரியான கார்ல போகணுன்ற வரைக்கும் எல்லாத்தையும் நாங்க தான் டிசைட் பண்ணுவோம்.
உறுதியாக தமிழகத்தில் அரசியல் மாற்றம் நடக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனிதன் நான். அதே நேரத்தில் எந்த கட்சி நான் திறந்தாழ்ந்து பேசல.
காமெடி
கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணாத.
அண்ணாமலை மாற்றப்பட்ட பிறகு அவரது ஆதரவாளர்கள் தனியாக தான் செயல்பட்டு இருக்காங்க, நிகழ்ச்சி நடத்துறாங்க. அதே போன்று உங்களது ஆதரவாளர்கள் சமூக ஊடகங்கள்ல வந்து நயினார் நாகேந்திரனுக்கு
அண்ணா, ஏப்ரல் 12ஆம் தேதிக்கு பிறகு இது என்னுடைய மூன்றாவது பத்திரிகையாளர் சந்திப்பு. நீங்க கேட்கலாம், அண்ணா ஏன்னா ப்ரெஸ்ஸை பார்க்கணும், இதுக்காகத்தான் நான் ப்ரெஸ்ஸை பார்க்கறது இல்லைங்களா.
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றேன், சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க போட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
அண்ணே, இந்த கூட்டணி பத்தி என்ன, நமக்கு தேவையில்லாத வேலை, யாரோ பேசிட்டு போறாங்க, நமக்கு என்ன, தலைவர் இருக்காங்க பேசட்டும்.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
திமுகவுடைய கூட்டணியிலிருந்து கூட பல கட்சிகள் வெளில வந்து எங்க கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேச.
அரசியல் விமர்சகர் திரு செந்தில்வேல் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு எல் முருகன் எதனால இப்படி சொல்கிறார் அப்படின்னு நினைக்கிறீங்க?
2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் ஒரு அழைப்பு கொடுத்தது பாஜக. என்ன சொன்னாங்க அப்படின்னா, அஇஅதிமுகவிலிருந்து மிக முக்கியமான தலைவர்கள் பாஜகவில் இணைய போகிறார்கள் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர்ல ஹோட்டல் ரெசிடென்சில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்துணை பத்திரிகையாளர்களும் அங்கே போய் கேமராவோட காத்திருந்தாங்க.
நிஜமாவா?
காத்திருந்தாங்க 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 காத்திருந்தாங்க, சாயங்காலம் வரைக்கும் காத்திருந்தாங்க, யாரும் வரல. சரி, அதிமுகவிலிருந்து இணைவதற்கு தான் யாரும் வரல, பாஜக தலைவர்களாவது வருவாங்கன்னு பார்த்தா அவங்களும் அந்த பக்கமே வரல, திருச்சி ஓடிட்டாங்க.
இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா, ரீல் விடுவான்.
சாயங்காலமா இதே மரியாதைக்குரிய நம்முடைய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் மட்டும் வந்து அது இப்போதைக்கு வரல, அப்புறமா வருவாங்க, நீங்க நம்பிக்கையோட போங்கன்னு பத்திரிகையாளர்களை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தார்.
அதிமுக இரண்டாக மூன்றாக நான்காக உடைந்து இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கக்கூடிய அஇஅதிமுகவில் இருந்தே அன்னைக்கு ஹோட்டல் ரெசிடென்சில போய் உட்கார்ந்துருந்தாங்க, யாரும் வரல. பிப்ரவரி 26ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, கடந்த ஆண்டு சொல்றேன். அதனால இவர்கள் சொன்னதெல்லாம் ஏதோ வேத வாக்கு மாதிரியும் திருமறை மாதிரியும் அது அப்படியே நடந்தவங்கிற மாதிரி நம்ம எண்ணுவதே வந்து பெரிய நகைச்சுவையாகத்தான் நான் நினைக்கிறேன்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
இவர்கள் சொன்னது இதுவரைக்கும் எது நடந்திருக்கிறது? நீங்க திமுக கூட்டணியில இருந்து யாரும் வர்றாங்கிறத விட்டுருங்க.
சரி, இப்ப ஏன் அப்படி சொல்கிறார் எல்முருகன்? எதனால அப்படி சொல்கிறார்?
சும்மா சொல்றது ஒரு கூட்டணிக்குள்ள ஏதாவது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தலாமான்னு ஒரு சின்ன ஆசை தான், வேற என்ன பண்றது? இப்ப நீங்க இதை இப்ப நம்ம பேசு பொருள் ஆக்கிறோம் இல்லையா?
இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயமா இல்ல? இதெல்லாம் உங்களுக்கு அடுக்குமா?
ஒரு அமைச்சர், அதனால நம்ம இது வந்து இது பேசு பொருள் ஆகுறது. இல்லைன்னா நம்ம எதை பேசியிருப்போம்? பாட்டாளி நீங்க கூட்டணியை விடுங்க, கூட்டணியா இணையறத விடுங்க, முதல்ல கட்சியா இணையிடுங்க. உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவால வந்து சண்டையே பாஜகவால தானே. இப்ப அந்த பேச்சு போயிட்டு இருக்குது இல்ல, பாஜகவால் ஒரு கட்சியே ரெண்டா நிக்குது, தந்தைக்கும் மகனுக்கும் சண்டை, பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள பிரச்சனை, என்னங்க இப்படின்ட்டு நீங்க இப்ப எல்முருகன் அதை நோக்கி கேட்க முடியாம வந்து அவர் டைவர்ட் பண்ணிட்டார்ல, திசை திருப்பிட்டார்ல. அந்த திசை மாற்றும் உத்தி தான் இது. பாமக பிரச்சனை பத்தி கேட்க முடியாது. சரி, இப்போ நீங்க அதிமுக வந்து பாருங்க, இப்போ நீங்க கூட்டணியில தேசிய ஜனநாயக கூட்டணியில திரு டிடிவி தினகரன், திரு OPS எல்லோரும் இருக்கிறார்கள் அப்படின்னு இதே எல்முருகன், நயினார் நாகேந்திரன் எல்லோரும் சொல்லுகிறார்கள். ஆனா அவங்க எடப்பாடி பழனிசாமி அதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறாரு. உங்க கூட்டணி என்ன ஒழுங்கா செட் ஆகலையே. டிடிவி தினகரன் இருக்கிறாரா தெரியாது, OPS இருக்கிறாரா தெரியாது.
சரி, இப்ப அதிமுக பாஜக கூட்டணியே இன்னும் பெரிய அளவுல டேக் ஆஃப் ஆகல. பாமக இன்னும் கூட்டணியில இருக்கிறாங்களா இல்லையான்றது தெரியல. விஜயோடன் கூட ஒரு புறம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற தகவல் எல்லாம் இருக்கு.
ம்
மெகா கூட்டணி இன்னும் சரியா ஃபார்ம் ஆகல.
ம்
அதனால இப்போ ஒரு திசை திருப்பும் முயற்சியில ஈடுபடுகிறார்கள் பாஜக.
ம் திசை திருப்ப முயற்சி.
அதான் உங்க கருத்தா?
நீங்க நல்லா ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய கப்பலில் இருந்து ரிப்பேர் ஆகி பாதியில நின்னு அது எங்க ரிப்பேரா இருக்குது, எதை சரி பண்றதுனே தெரியாத ஒரு கப்பலுக்கு யார் ஏறுவாங்க?
சும்மா.
திமுக கூட்டணி வெற்றி கூட்டணியாக தொடர்ந்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதை விட மிக முக்கியமாக இன்னொன்று சொல்றேன், நீங்க வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அப்படின்னு அமித்ஷா சொல்லுகிறார். ஒருபடி மேல போய் தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சின்னே சொல்றாரு. இது குறித்து பதிலளிப்பதற்கே அதிமுக மறுக்கிறது. நேற்று வந்து RB Udhayakumar அது குறித்து பதிலளிக்காமல் நகர்ந்து விடுகிறார். எடப்பாடி பழனிசாமி இதற்கு முன்பு ஒரு முறை இல்ல இல்ல எங்க ஆட்சி தான், அதிமுக ஆட்சி தான், கூட்டணி ஆட்சி எல்லாம் இல்லைங்கிறாரு. ஒவ்வொரு முறையும் அமித்ஷா கூட்டணி ஆட்சி தான் என்று சொல்லுகிறார். அதன் பிறகு அதை நியாயப்படுத்துவதற்கு ஒரு வழி இல்லாம ஊடக விவாதங்களில் கலந்து கொள்ளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த சகோதரர்கள் கூட்டணி ஆட்சி என்பது வேறு, கூட்டணி அரசு என்பது வேறெல்லாம் விளக்கம் கொடுத்து இவ்வளவு குழப்பத்தின் மொத்த உறைவிடமாக பாஜக கூட்டணி இருக்கும்போது அவர் பாக்குறாரு, என்னடா திமுக கூட்டணி மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்கா வலுவா இருக்குதே, நம்ம எதையாவது சொல்லி அங்க ஒரு சின்ன சலசலப்பை ஏற்படுத்தலாமா அப்படிங்கிறதுக்காக ஏற்படுத்துறாரு. மரியாதைக்குரிய அமைச்சர் எல் முருகன் அவர்களுக்கு நான் அன்போடு வைக்கக்கூடிய கோரிக்கை, பாமக பிரச்சனை என்னன்னு பாருங்க, அதிமுக OPS TTV பிரச்சனை என்னன்னு பாருங்க, கிருஷ்ணசாமி அவர்கள் கூட உங்க கூட்டணியில இல்லைன்னு சொல்லிட்டாரு, தேமுதிக உங்க கூட்டணியில இருக்கிறாங்களா இல்லையான்னு என்னன்னு தெரியல, அவங்க அதிமுக கூட்டணியில இருக்கிறாங்களானே தெரியல. எவ்வளவு சிக்கல் உங்க கூட்டணியில இருக்கும்போது நமக்கு திமுக கூட்டணியை பத்தி இப்ப என்ன சார் கவலை?
டாமினண்டா ஒரு கட்சி தமிழ்நாட்டுல வருமா? 2026 என்னை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை சார்.
உங்க அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா?
நான் தொடர்ந்து ஒரு ஆண்டாக பேசுவதை மறுபடியும் உங்க முன்னாடி வைக்கிறேன். அது எப்படி வரும்? ஏன்னா டாமினண்டா 40%, 35% அதற்கான சூழ்நிலை உருவாயிருக்கா? இன்னைக்கு உருவாகல சார். இன்னைக்கு at this point of time அது இல்லை. அதனால் 2026 தமிழ்நாடு மிக தெளிவாக ஒரு கூட்டணி ஆட்சியை நோக்கி தான் போகுது. ஒரு திராவிட கட்சியினுடைய வாக்கு அலாமிங்கா இப்ப சரி ஆரம்பிக்கும். அது வந்து காலத்தினுடைய கட்டாயம்.
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க. அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு decent.
They should go below 12%, 13% அடுத்த எலெக்ஷன்ல அது நடந்துதான் தீரும் சார். ஏன்னா அந்த கேடர்ஸ் எல்லாம் வெளியே வருவாங்க. அது நான் திரும்ப அதை பத்தி நான் கமெண்ட் பண்ண விரும்பல. அது உங்களுடைய ஊகத்துக்கு நான் விட்டுறேன். Just a matter of time, one Dravidian party vote share will come down below 12% இந்த நெக்ஸ்ட் எலெக்ஷன் வந்து ஆகணும். அலாமிங்கா சரியா போது ஸ்டேஜ் 1. அதுலதான் உங்களுக்கு ஒரு செகண்ட் புதிய பார்ட்டியை நீங்க ஐடென்டிஃபை பண்ணுவீங்க. It's a 5 year process sir. 2026 அதற்கான ஆரம்பம். 2031 வரும் பொழுது தமிழ்நாட்டுல குறிப்பாக திராவிட கட்சிகள் வேலை இல்லாத ஒரு தமிழ்நாடாக அது மாறி இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
பொறுத்தவரையிலும் நிறைய பேர் பாரதிய ஜனதா கட்சிக்கு வருவார்கள்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
தேசிய ஜனநாயக கூட்டணி வர்றதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது.
சரி சரி, அதுக்கு இதுக்கு சரியா போச்சு.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது.
குழப்பத்துல பிறந்தவனே ஒரு டீ வாங்கி கொடுத்தானா எது வேணாலும் பேசுறது.
அதை பத்தி நான் இப்போ உங்களுக்கு சொல்ல முடியாது. இந்த இடத்துல
இப்படி ஒவ்வொருத்தனையும் மோசம் பண்ணி சாப்பிடுறது ஒரு பொழப்பாடா? எனக்கு பிடிக்கலடா. ஏண்டா பேசாம உழைச்சி சாப்பிட்டா என்ன?
சும்மா இருக்கனே, உழைச்சா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
ஆமாப்பா, எனக்கு வேர்வை ஒத்துக்கிறாரா?
வருவாங்க, நான் அதை பத்தி அப்புறம் போய் சொல்றேன்.
நீங்க வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டீங்க, அமித்ஷா அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சின்னு சொல்றாரு. நீங்க கட்சி கூட்டணி சொல்லிட்டீங்க. ஆனா அதிமுக இதை ஏற்கிற மாதிரி தெரியும்.
எடப்பாடி தான் மேல இருக்க கேஸுக்கு பயந்து போய் பாஜக கூட கூட்டணி வச்சது மட்டும் இல்லாம கூட்டணி ஆட்சிக்கும் தலையாட்டிட்டு இருக்காரு.
நீங்க தெளிவா, அதாவது டிப்ளமசி இல்லாம, உங்க யூசுவல் டிப்ளமசி இல்லாம தெளிவா இங்க வரப்போறது உங்க ஆட்சி வந்தா கூட்டணி ஆட்சி அமையுமா அல்லது அதிமுக தலைமை ஆட்சி?
அதாவது எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி,
என்டிஏ ஆட்சி, நீங்க தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டணி ஆட்சி.
எங்க கட்சியெல்லாம் சேர்ந்து நாங்கள் வெற்றி பெறுவோம். அதிமுகவில் அவங்க இபிஎஸ் தலைமையில் அமையும். இபிஎஸ் தலைமையில் அமையும்.
ஆட்சி கிடையாது.
அது பேசிக்கலாமே. இப்ப என்ன கூட்டணியின் ஆட்சி, கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி, அதுக்கு மேல நீங்க வேண்டியதில்லை.
அதுதான் நான் இந்த டிப்ளமேட்டிக்கா நீங்க பேசுறது தான்.
சமீபத்துல மதுரைக்கு வந்து மரண கலாய் வாங்கிட்டு போன அமித்ஷா கேப்ல ஒரு விஷயம் சொல்லிருந்தாரு, கவனிச்சிங்களா? அதாவது தமிழ்நாட்டுல பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி சென்னையில நடந்த கூட்டத்திலேயே பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமையும்னு அமித்ஷா சொன்னப்ப அப்படிலாம் இல்ல, அதிமுக தான் ஆட்சி அமைக்கும்னு எடப்ஸ் சொல்லியிருந்தாரு. ஆனா எடப்பாடி எல்லாம் எனக்கு ஒரு ஆளே இல்ல, நான் சொல்றதுதான் அப்படின்னு திரும்பவும் மதுரையில நடந்த கூட்டத்திலையும் பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு அமித்ஷா சொன்னதுனால அதிமுக அரசியல் களமே ஒரே கூத்தா இருக்கு.
இல்லாத சொத்து ஆட்டைய போட்டலாம்னு நினைச்சனே, இப்படி அநியாயமா மண்ணள்ளி போட்டாங்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.